அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நான் உங்கள் சுரேஷ்குமார். இன்றைய பதிவு என்னவென்றால், ஒவ்வொரு கட்சியினாலும் அங்கீகரிக்கப்பட்ட B L A two வாக்குச்சாவடி முகவர் அல்லது வாக்குச்சாவடி பொறுப்பாளர் அவர்களுடைய முக்கியத்துவம் இன்று தெரிகிறதா? எந்த அளவுக்கு அவர்களுடைய களப்பணி சிறப்பாக இருந்தால் நாம் வெற்றியடைய முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இன்று முதல் எஸ்ஐஆர் என்ற சிறப்பு சீர்திருத்த பட்டியல், அதை அதன் மூலம் பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசர்ஸ் இன்று ஒவ்வொரு ஊர் ஊராக வரவுள்ளனர். அதில் இந்த பிஎல்ஏ டூ என்பவர் மிக மிக முக்கியமான இன்றியமையாத நபர்கள். இவர்கள் களத்தில் இனி வரும் தேர்தல் களத்தில் போராடக்கூடிய போர் வீரர்கள். இந்த பிஎல்ஏ டூ மட்டும்தான் சிறப்பாக பணியாற்றினால் வருங்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கவுன்சிலர்கள், தலைவர்கள், வார்டு உறுப்பினர்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஒரு பணியில் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அவ்வாறு இன்று பிஎல்ஏ டூ நபர்கள் நூறு பர்சன்ட் களத்தில் உழைத்தால் நிச்சயம் நூறு பர்சன்ட் வெற்றி உறுதி. அர்ப்பணிப்புணர்வோடு இந்த பிஎல்ஏ டூ அவர்கள் ஒவ்வொரு ஊர் ஊராக பிஎல்ஓ ஆபீசர் முன்கூட்டியே வரும் அழைப்பை உங்களுக்கு தெரிவிப்பார். உடனடியாக நீங்கள் அந்த வாக்குச்சாவடிக்கு சென்று உங்கள் பூத் வெற்றி பூத்தாக, உங்கள் சாவடி வெற்றி வாக்குச்சாவடியாக மாற்ற வேண்டும் என்பதில் உறுதியுடன் உறுதியேற்று நீங்கள் செல்ல வேண்டும். தேர்தல் ஆணையம் என்னென்ன வழிமுறைகள் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றால், நீங்கள் வாக்காளர் அந்த சீர்திருத்த பட்டியல், கணக்கெடுப்பு பட்டியலை ஒவ்வொரு வீடு வீடாக பிஎல்ஓ ஆபீசர் மூலம் தர வேண்டும். ஒருவருக்கு இரண்டு ஃபார்ம்கள் கொடுக்கப்படும். ஒரு ஃபார்ம் எதற்காக அப்படி என்றால், ஒரு ஃபார்ம் ரெண்டு ஃபார்மையும் ஃபில் பண்ணி அதை வந்து ஒரு ஃபார்ம் வந்து பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து சைன் பண்ணி ஒப்புதல் ஒப்புதலுக்காக நான் இது மாதிரி ஃபார்ம் வாங்கிக்கிட்டேன், ஒரு ஃபார்ம் அவர்கிட்ட கொடுத்தாச்சு, ஒரு ஃபார்ம் நான் வச்சுக்கிட்டேன், நான் வந்து கையெழுத்து வாங்கி பிஎல்ஓ ஆஃபீஸர் கையொப்பம் மட்டும் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு நகலை நம்ம எடுத்துக்கணும். இரண்டாவது, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அந்த சீர்திருத்த பட்டியல் முன் அந்த தேர்தல் ஆணையத்தால் அந்த பட்டியல் வந்த பார்த்தீங்களா, அதை வந்து யாரெல்லாம் இருக்காங்க, யாரெல்லாம் அவங்களோட உறவினர்கள் இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா இருக்காங்களா, அந்த ஓட்டை பார்த்துட்டு அதில் இருந்து இப்போ புதிய வாக்காளர்களை அந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீர்திருத்தத்தின்படி புதிய வாக்காளர்களை இணைக்க போகிறாங்க. அதில் அவங்க ஓட்டு இருக்குதுன்னா ஆட்சேபனை எதுவும் இருக்காது. அதே போல் ஓட்டு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுடைய அப்பா அம்மா வாக்குகள், உறவினர்கள் வாக்குகள் இருந்தால் அவர் அந்த அடையாள அட்டையினை வச்சு இவங்களை இணைச்சிக்கலாம். ஸோ இது போல் நடைமுறைகளை நம்ம தேர்தல் ஆணையம் செய்ய சிறப்பாக செய்ய செய்யப்போகிறது. அடுத்ததாக இந்த பூத் லெவல் ஆபீசர் ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்று முறை செல்வார். ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்று முறை செல்வார், உறுதிப்படுத்துவார். அந்த வீட்டில் உள்ள அனைத்து அனைவரது ஓட்டுகளையும் வாக்காளர் பட்டியலில் இணைக்க உறுதிப்படுத்துவார். அதற்கு B L O two அவர்களோடு சென்று அதனை செலக்ட் செய்து செக் செய்து நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அதே போல் அந்த வாக்காளர் படிவத்தில் என்ன இருக்கிறது என்றால் பெயர், அவருடைய அடையாள அட்டை எண், பிறந்த தேதி, பாலினம் ஆனா பெண்ணா, அதற்கப்புறம் என்ன தொகுதி, இதெல்லாம் ஃபில் செய்துவிட்டு அடுத்ததாக அவர்களுடைய உறவினர் அப்பா அம்மா பெயர், அவர்களுடைய அடையாள அட்டை எண், கணவர் பெயர், கணவர் இருந்தால் கணவர் பெயர், மனைவி இருந்தால் மனைவி பெயர், அவர்களுடைய அடையாள அட்டை எண், இதெல்லாம் இணைத்து தெளிவாக தர வேண்டும். வாக்குச்சாவடி ஆபீசர் நிலைய முகவரிடம் கண்டிப்பாக நீங்கள் தர வேண்டும். சப்போஸ் தவறினால், அந்த படிவம் தர தவறினால் உங்கள் வாக்கு உங்கள் ஓட்டு பதிவாகாது. இது தெள்ள தெளிவாக தேர்தல் ஆணையம் தெளிவாக கூறிவிட்டது. ஆதலால் அனைத்து B L O டூக்களும் அந்த படிவத்தை கொடுத்து அந்த படிவத்தை வாங்கி B L O ஆபீசர் ஒப்படைப்பதை நூறு பர்சன்ட் உறுதிப்படுத்த வேண்டும். அடுத்ததாக B L O ஆபீசர் என்ன செய்வார் என்றால், விடுபட்டவர்கள், சேர்க்கப்படாதவர்கள் பட்டியலை அந்தந்த ஊரில் உள்ள president office, taluka office, B D O office, ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், பேரூராட்சி பேரூராட்சி நிலையங்கள் என்ற அந்தந்த ஊர்களில் உள்ள கவர்மெண்ட் அலுவலகங்களில் நோட்டீஸ் போர்டில் ஒட்டுவார்கள். இது ஏனென்றால் விடுபட்டவர்களோ அல்லது சேர்க்கப்படாதவர்களோ தங்களது அப்ஜெக்ஷனை தெரிவிக்கலாம், அதற்குரிய ஆவணங்களை சேர்க்கலாம். சேர்த்து மறுபடியும் வாக்காளர் வாக்காளர் படிவத்தில் உங்கள் உங்கள் பெயரை சேர்த்துக் கொள்ளலாம் என்று ஒரு அப்ஜெக்ஷன், அந்த அப்ஜெக்ஷன் ரூலை வந்து தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள். அதே போல நாம் இந்த வாக்காளர் பட்டியல் சேர்வதற்கு என்னென்ன சான்றுகள், என்னென்ன ஆவணங்கள் தேவை? ஒரு கவர்மெண்ட் ஊழியர் என்றால் அவருடைய ஐடி கார்டு, ஓய்வூதியர் என்றால் அவருடைய ஐடி கார்டு, பிறப்புச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், கல்வி சான்றிதழ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன் கொடுத்திருந்த எல்ஐசி, தபால் நிலையங்கள் பதிவு பண்ண வங்கி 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 சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், பாஸ்போர்ட், குடும்ப அட்டை, அதுவும் இல்லாமல் ஆதார் அட்டை, கடைசியாக ஆதார் அட்டை எனக்கு இதெல்லாம் கொடுத்து நீங்கள் ஆவணங்களாக வாக்காளர் பட்டியலில் சேர்ந்து கொள்ளலாம். எனவே இத்தனை ஆவணங்களில் கொடுத்து முறையாக பிஎல்ஓ அதிகாரிகளும் சென்று யார் அந்தந்த வாக்குச்சாவடியில் இறந்து விட்டார்கள், யார் போலி வாக்காளர்கள், யார் யார் ஒரு இடத்திலிருந்து இரண்டு இடத்திற்கு, அதாவது இரண்டு இரண்டு ஓட்டுகள் உள்ளனர், யார் தொகுதி மாறியுள்ளனர், யார் அந்த இடத்திலிருந்து அந்த ஊரிலிருந்து நிரந்தரமாக வெளியேறிவிட்டார்கள், யார் தற்காலிகமாக வெளியேறிவிட்டார்கள் என்பதை சரியாக ஆராய்ந்து அந்த பிஎல்ஓ ஆபீசர் முன் கொடுக்கக்கூடிய அதிகாரமிக்கவர் இந்த B L A two. B L A two என்பது சாதாரண பொறுப்பல்ல என்று ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தோம். இன்று களப்பணியில் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு கள வீரர்களை உருவாக்கக்கூடியதே நமது பிஜேபி அவர்களின் நோக்கம். அதன்போல் சங்ககிரி சட்டமன்றத்தில் முன்னூற்றி பதினைந்து களப்பணி வீரர்களையும் உருவாக்கி விட்டார் விட்டார்கள். அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து தாமரை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த முன்னூற்றி பதினைந்து பிஎல்ஏ டூக்களும் அந்தந்த பூத்களில் நமது பூத் வெற்றி பூத், நமது சாவடி வெற்றி சாவடி என்ற முழக்கத்தை உறுதியுடன் ஏற்று களப்பணி ஆற்ற வேண்டும். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தாமரையை மலரச் செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு நாம் சிறப்பாக பணிபுரிந்து மீண்டும் ஆட்சி கட்டிலில் எவ்வாறு மோடி அவர்கள் வெற்றி பெற்று இன்று இந்தியாவை நல்லரசாக மாற்றிக்கொண்டிருக்காரோ அதே போல தமிழகத்திலும் தாமரையை மலரச் செய்து நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இன்று எதிர்க்கட்சிகள், தமிழகத்தை ஆளுகொண்டு ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி உச்சநீதிம உச்சநீதிமன்றத்தில் இந்த எஸ்ஐஆர் வேண்டாம் என வழக்கு தொடுத்துள்ளார்கள். இவர்கள் நினைத்திருந்தால் சட்டமன்றத்தில் ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கலாம். எஸ்ஐஆர் வருவதற்கு முன்னரே நீதிமன்றம் சென்றிருக்கலாம். ஏன் இந்த பயம்? ஏன் இவ்வளவு பதற்றம்? ஏன் இவ்வளவு நாடகம்? இதெல்லாம் பொதுமக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு சிறுபான்மையர் ஓட்டுகளை பறிப்பார்கள்? இந்த அளவுக்கு ஆவணங்கள், இந்த அளவுக்கு பிஎல்ஓ அதிகாரி மூலம் பிஎல்ஓ அந்தந்த அந்தந்த கட்சி சார்பாக பிஎல்ஓ டூக்கள் போவார்கள். நிறைய பதிவேற்றங்கள், நிறைய அப்சே அப்ஜெக்ஷன்ஸ், எல்லா எல்லாவற்றுக்கும் வாக்குச்சாவடி திருத்தங்கள் அனைத்திற்கும் கட்சி கட்சி சார்ந்த நிபுணர்கள் நபர்கள் போவார்கள். அதே போல அந்தந்த மாவட்டத்தில் உள்ள தமிழக அரசு அதிகாரிகளே தான் பிஎல்ஓ ஆபீசர்களாகவும் சூப்பர்வைசர்களாகவும் இருப்பார்கள். எவ்வாறு போலி வாக்காளர்களை சேர்க்க முடியும்? இவர்களின் பொய் வாக்குறுதிகளை, பொய் பிரச்சாரங்களை இப்பொழுதாவது தெரிந்து கொள்கிறீர்களா? தமிழக மக்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
சிறுபான்மையர் ஓட்டுகளை நீக்கிவிடுவார்கள் என்றும் திமுக வாக்காளர்களை நீக்கிவிடுவார்கள் என்றும் பொய்யான மறுபடியும் ஒரு போலி பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். தங்கள் தோல்வியை மறைப்பதற்காக, தங்கள் நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காகவும், வரும் தேர்தலில் தங்கள் தோல்வியை மறைப்பதற்காகவும் இவர்கள் இவ்வாறு இப்பொழுதே தேர்தல் ஆணையத்தின் மீது அவதூறுகளை அள்ளி வீசி வருகின்றனர். கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பர்சன்ட் கூட இதில் பொய்யான வாக்கு பொய்யான வாக்காளர்கள் சேர்க்க முடியாது, போலியான வாக்காளர்கள் சேர்க்க முடியாது, நீக்கவும் முடியாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையம் என்பது ஜனநாயக கடமையை ஆட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் நூறு பர்சன்ட் ஜனநாயகம் வெல்லும். பீகாரில் நீக்கிட்டாங்க, அந்த மாநிலத்தை நீக்கிட்டாங்க அப்படின்னு பொய்யான வாக்குச்சாவடி, அதுலேயும் பொய் அதுலேயும் பொய். என்ன பொய்ன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இப்போ பீகாரில் தேர்தல் நடக்க போகுது. எந்த ஒரு ஒரு ஒருத்தராவது எனது வாக்கு வாக்குகளை நீக்கிவிட்டார்கள் என்று நீதிமன்றத்தில் சென்றிருக்கிறார்களா? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீக்கினார்கள், இறந்தவர்கள் பெயர்களை நீக்கினார்கள், விடுபட்ட வெளியூருக்கு போனவர்கள் பெயர்களை நீக்கினார்கள், அங்கேயே தங்கிவிட்டார்கள். ஒன்றுக்கு இரண்டு ஓட்டுகளை கொண்டவர்களை நபர்களை நீக்கிவிட்டார்கள். அதன் பிறகு யாராவது ஒருத்தராவது பீகாரிலிருந்து குரல் வந்ததா? எந்த கட்சியிலிருந்தாவது ஒரு குரல் வந்ததா தேர்தல் ஆணையம் உள்ளடி வேலை செய்துவிட்டது என்று? இல்லை, நிச்சயமாக இல்லை. அதே போல தமிழகத்திலும் நூறு பர்சன்ட் முறையான நேர்மையான ஜனநாயக தேர்தலை ஆட்டக்கூடிய காலம், தேர்தல் களம் இப்போ தொடங்கிவிட்டது. அனைத்து மீண்டும் சொல்கிறேன், நமது பிஎல் டூ அவர்கள், நமது பாஜக பிஎல் டூ போர் வீரர்கள் நிச்சயம் சிறப்பாக களப்பணி ஆற்றுவார்கள். நூறு பர்சன்ட் சிறப்பான ஒத்துழைப்பை தருவார்கள். நமது பூத் வெற்றி பூத், நமது சாவடி வெற்றி சாவடி என்ற முழக்கத்தோடு மீண்டும் களம் செல்வோம், களம் வெல்வோம், தமிழகம் தலைநிமிரச் செய்வோம். நன்றி. நான் உங்கள் சுரேஷ்குமார்.